indian பாகம் 2 திரைப்படம் பற்றி பல்வேறு தரப்பினரும் கலவையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. அதுல முக்கியமான ஒண்ணு வசனம், அதாவது டயலாக். எப்படி இயக்குனர் சங்கருடைய கூட்டணியில இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான எல்லாரும் மிஸ் பண்றாங்களோ, அதே மாதிரி சங்கர் அவருடைய கூட்டணியில மறைந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்களையும் மிஸ் பண்றாங்க ரசிகர்கள். வாசிப்பு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எழுத்தாளர் சுஜாதா அவர்களை பத்தி நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸுகளுக்கு அவரை பத்தின ஒரு சுருக்கமான அறிமுகம் தான் உங்களுக்காக. ஆரம்ப காலத்துல பத்திரிகைகள்ல எழுதுறப்போ தன்னோட பேர்ல ஏற்கனவே ஒருத்தர் எழுதிட்டு இருந்ததால அந்த குழப்பத்தை தவிர்க்க தன்னுடைய மனைவி பேர்ல எழுத தொடங்கி அப்புறம் பெரும்பாலானவர்களுக்கு எழுத்தாளர் சுஜாதா அப்படின்னு அறிமுகமானவர் தான் திரு ரங்கராஜன் அவர்கள். திருச்சி ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த சுஜாதா அறிவியல் மாணவர், மத்திய அரசு ஊழியர். இவரும் மறைந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களும் திருச்சியில ஒரே கல்லூரியில படிச்சவங்க, ஒரே விடுதியும் கூட. இருவரும் தங்களது பெயரை சொல்லி ரெண்டு பேருமே அழைச்சிக்கிற அளவுக்கு ரொம்ப நெருக்கமான பழக்கம் இவங்களுக்குள்ள. மேலும் இவருக்கான ஒரு முக்கியமான அறிமுகம் மேலும் ஒருபடி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நாம பயன்படுத்தக்கூடிய ஓட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், அது சுஜாதா அவர்கள் தலைமையிலான குழுவால தான் உருவாக்கப்பட்டுச்சு. சுஜாதா அவர்கள் நிறைய சிறுகதை, கட்டுரை, நாவல், நூல்கள் எழுதியிருக்காரு. இவருடைய சிறப்பு என்னன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் படிச்ச அறிவியல் தொழில்நுட்பத்தை தன்னுடைய கதையில எல்லாருக்கும் புரியும் மாதிரி சொல்றதுதான். அதை ரெண்டு விதமா இவர் பயன்படுத்தி இருப்பாரு. அறிவியல் கதைகளாகவும் அறிவியல் புனைகதைகளாகவும் அறிவியல் நூல்களாகவும் எழுதியது tamil வாசகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. கதை சூழல் மூலமாக மக்களுக்கு புரியும் எளிய tamil மொழியில அறிவியலை கொண்டு போய் சேர்த்ததுல சுஜாதா அவர்களுடைய பங்கு மிக முக்கியமானது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு உதாரணமா அவருடைய கம்ப்யூட்டரின் கதை, சிலிக்கன் புரட்சி போன்ற நூல்களை ஒரு குறிப்பிட்ட அடையாளம் போட்டு காட்டலாம். இவர் எழுத்து மேல கொண்ட ஆர்வத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரே நேரத்துல அந்த காலத்துல 28 பத்திரிகைகள்ல எழுதிட்டு இருந்தாராம். இவர் புதினங்கள் பல திரைப்படமாகவும் வந்திருக்கு. அதற்கு உதாரணம் அப்படின்னா நடிகர் ரஜினிகாந்த் நடித்த பிரியா, நடிகர் கமலின் விக்ரம் படமும். ஒரு இதழில் தொடர்கதையாக வந்த அந்த கதைதான் விக்ரம் படமா உருவாச்சு. அடுத்து விஜய் ஆண்டனியின் சைத்தானும் இவருடைய நாவல்களை தழுவி எடுக்கப்பட்ட படங்கள். இன்னும் பல இவருடைய நாவல்களை தழுவி எடுக்கப்பட்ட படங்கள் வரிசையில இருக்கு. அதனை தொடர்ந்து முதன் முதலாக இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்துல உருவான ரோஜா படத்துல சுஜாதா எழுதிய, அவர்கள் வசனம் எழுதிய அந்த எழுத்துக்கள் அவரை எழுத்துலக தாண்டி, பத்திரிகை எழுத்துலக தாண்டி வெளி உலகத்திற்கும் அவரை தெரிய வச்சுச்சு. அப்புறம் indian 1 திரைப்படத்துல சங்கரோட கூட்டணியில இவர் எழுதின அந்த வசனங்கள் இன்னும் அவரை பிரபலமாக்குச்சுன்னு தான் சொல்லணும்.
ஜீன்ஸ் படத்துல கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் மூலமா நிறைய வேலைப்பாடுகள் செஞ்சிருப்பாங்க. இதுல சுஜாதா அவர்களுடைய பங்கு மிக முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்ல முதல் இணையதள பத்திரிகை தொடங்கினதும் சுஜாதா என்கிற ரங்கராஜன் அவர்கள் தான். மணிரத்னம் சங்கர் கூட்டணியில நிறைய படத்திற்கு சுஜாதா அவர்கள் வசனம் எழுதியிருக்காரு. ஆயுத எழுத்து, அன்னியன், பாய்ஸ், முதல்வன், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், கன்னத்தில் முத்தமிட்டால், எந்திரன், இப்படி அவர் வசனம் எழுதின அனைத்து படங்களும் ஹிட்டு தான். திரைத்துறையில வெறும் வசனகர்த்தாவா மட்டும் இல்லாம புதுமையான தொழில்நுட்பத்தை புகுத்துவதிலும் இவருடைய முயற்சி இருந்திருக்கு. கதைனாலும் சரி, சினிமா வசனம்னாலும் சரி, அவருடைய எழுத்துக்கள் அனைத்தும் மக்களுக்கு எளிமையாக புரியும் வகையில ஏற்றுக்கொள்ளும் பாணியில எழுதியிருப்பாரு. அது இவரோட இன்னொரு சிறப்பு. அதே நேரத்துல விறுவிறுப்பாகவும் வேகத்துடனும் இருக்கும். அறிவியல் பத்தின விஷயங்களை சொல்றப்ப தான் ரொம்ப மெனக்கெட்டு அதை கேட்கிறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் மெனக்கெடாத மாதிரி சொற்களையும் வார்த்தைகளையும் அமைக்கிறதுல இவர் காட்டின அக்கறை இவரோட படைப்புகளை நல்லாவே தெரியும். அரசியல் வசனங்கள், நகைச்சுவை, காதல், நையாண்டி, வீரம் உட்பட திரைக்கதைக்கு தேவையான எல்லாமே இவருடைய வசனங்கள்ல இருக்கும். குறிப்பாக இவர் தன்னோட வசனங்கள்ல சமகாலத்தில் இருக்கிற வார்த்தையை பயன்படுத்துவாரு. இதுவும் இவருடைய வசனங்கள் மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதே நேரத்துல கதாபாத்திரங்களுக்கு ஏத்த மாதிரி வசனங்களை பட்டை திட்டி மனசுல பதிய வைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல தன்னால மட்டும் படம் வெற்றி அடைகிறது இல்ல, தான் எழுதுற வசனத்துல அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி இயக்குநர்கள் இன்னமும் சார்பாக்கி பயன்படுத்துவாங்க அப்படின்னு ஒரு இடத்துல குறிப்பிடுற சுஜாதா அவர்கள் தனக்கு அப்பாலும் தனது படைப்புகளும் வாழும்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஆனா இன்னும் அவரது படைப்பு மேலும் பல தேவைப்படுது அப்படிங்கிறது தான் indian 2 திரைப்படங்கள்ல ரசிகர்களால ஏற்றுக்கொள்ளப்படாத வசனங்கள் சொல்றதா பார்க்க முடியுது.